ஹாய் ஹலோ அண்ட் வணக்கம். இன்னைக்கு பிக் பாஸில் வந்துட்டு சூப்பரான அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகே, என்னப்பா கமல் வந்து ஹோஸ்ட் பண்ணிட்டு இருக்கிறப்போ நூற்றி ஐம்பது கோடி வரைக்கும் வந்து சம்பளம் வாங்கினாரு. ஆனால் விஜய் சேதுபதிக்கு வந்துட்டு ஐம்பது கோடி தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே வந்து பரபரப்பாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. அதேமாதிரி விஜய் சேதுபதி அவர்களை பற்றி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ரொம்பவே சைலண்டான கேரக்டர், ரொம்ப நல்ல டைப்பு, ரொம்ப தங்கமான ஆள், இறக்க குணம் கொண்டவர் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் வந்து சொல்லியிருக்காங்க. இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள் வந்து அவரை பற்றி சொல்லிகிட்டே போகலாம். அப்படி இருக்கிறப்ப விஜய் டிவி வந்துட்டு ஒரு பக்கம் ஏமாத்திருச்சோ, ஏன்னா நூறு கோடி எங்கே, நூற்றம்பது கோடி எங்கே, ஆனால் ஐம்பது கோடி வந்து கொடுத்துருக்காங்களே, இப்படி வந்து இவர் ஏமாந்துட்டாரே அப்படின்னு சொல்லி பிக் பாஸ் ரசிகர்கள்லாம் வந்துட்டு ஒரு கேள்வியை வந்து கேட்டுட்டு வராங்க. ஓகே, பிக் பாஸ் கண்டஸ்டன்ட் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ இப்போ வந்துட்டு நிறையா பேர் வந்து செலக்ட் ஆயிருக்காங்க. அந்த இதில் வந்து யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, பொதுவாக இந்த எல்லா சீசன்லேயுமே வந்துட்டு சினி ஃபீல்டில் இருக்கிற ஒரு நடிகர் ஆர் நடிகை வந்துட்டு எல்லாருமே கலந்துக்குவாங்க. அதுவுமே ரொம்பவே பாப்புலராக இருக்கிறவங்க, ஒரு இயக்குனருமே வந்துட்டு கலந்துக்குவாங்க. போன டைம் வந்துட்டு சேரன் கூட வந்து கலந்துருந்தாரு. அதே மாதிரி இந்த டைம் வந்து நடிகரும் இயக்குனருமான பார்த்திபன் அவர்கள் வந்து கலந்துக்கிறாருங்க. இன்னும் வந்துட்டு பயங்கரமாக இருக்கும் பிக் பாஸ் ஹவுஸ் வந்துட்டு. ஏன்னா பார்த்திபன் அவர்கள் வந்துட்டு சொல்லவே வேணாம், நிறைய படங்களில் வந்து கமிட் ஆகிருப்பார், நிறைய பிஸியாக இருப்பார். இவர் எப்படி வந்தார்? பிக் பாஸ்லேருந்து அவங்களே வந்து கூப்பிட்டாங்களா, இல்லை இவரே வந்துட்டு போனாரா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா ஃபிஃப்டி ஃபிஃப்டி அப்படின்ற ஒரு ஆன்சர் வந்து வந்திருக்கு. அதாவது பாதி ஒரு ஃபிஃப்டி வந்து இவரோட சாய்ஸ், இன்னொரு ஃபிஃப்டி வந்து பிக் பாஸோட சாய்ஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்தது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ரொம்பவே வந்துட்டு விஜய் டிவியில் ஃபேமஸாக வந்து பேசப்பட்டு வர்றாரு இந்த கொஞ்ச நாளாகவே வந்துட்டு. யார் இல்லைங்க, குக்கு வித் கோமாளியில் ஆல்ரெடி ரெண்டு பேரும் வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க. அது ஏற்கனவே வந்துட்டு போன வீடியோவில் சொல்லியிருக்கேன். இப்போ வந்துட்டு மாதம்பட்டி ரங்கராஜ் வந்து செலக்ட் ஆகியிருக்காருங்க. அவர் வந்துட்டு சமையலில் பயங்கரமாக பிச்சு உதறி இருக்காரு. ஸோ அவரோட வீடியோஸ் எல்லாமே வந்துட்டு குக்கு வித் கோமாளியில் எல்லாம் பயங்கர வைரலாக வந்து ஷேர் பண்ணப்பட்டு வருது. இவரும் வந்து செலக்ட் ஆகியிருக்காரு அப்படின்ற தகவல்கள்லாம் வந்துட்டு வெளிவந்திருக்கு. அப்புறமா சீரியல் ஆக்டர் அண்ட் ஆக்ட்ரஸ் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ தென்றல் வந்து என்னை தொடும் அப்படின்ற சீரியல் வந்துட்டு பயங்கர எபிசோட்லாம் வந்துட்டு போச்சு. எல்லாத்துக்குமே வந்து பிடிச்ச ஒரு சீரியல். அந்த சீரியலில் நடித்த வினோத் பாபு மற்றும் பவித்ரா ஜனனி தான் வந்துட்டு கலந்துக்க போகிறாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துட்டு வெளிவந்திருக்கு. ரெண்டு பேருமே வந்துட்டு ஜோடியாகவே வந்து உள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா ரெண்டு பேருமே வந்துட்டு பயங்கர ஃபேமஸாக தான் வந்து பேசப்பட்டிருக்காங்க. ஸோ நிறைய ஜோடிகள் வந்து இந்த டைம் பிக் பாஸ் ஹவுஸ்குள்ளே வந்துட்டு போயிட்டு இருக்காங்க. அதனால இதுலேருந்து என்ன தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கண்டென்ட்டுக்கு வந்து பஞ்சமே இல்லைங்க, பயங்கர ஹெவியாக தான் வந்து கொடுக்க போகிறாங்க அப்படின்றது வந்து தெரியுது. அதே சீக்வன்ஸில் பார்த்தோம் அப்படின்னம்னா பாக்யலட்சுமி சீரியல் வந்துட்டு பயங்கர ஹிட் கொடுத்துட்டு போயிட்டுருக்கு. இப்போ வந்துட்டு முடிஞ்சிரும் அப்படின்றது வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா தாத்தா வந்து இறந்துட்டாரு. ஸோ எப்போ முடியும் அப்படின்றது வந்து சொல்ல முடியாது. பிக் பாஸ் ஸ்டார்ட் பண்ணுறதுக்குள்ளே மேபி அது முடிஞ்சாலும் முடிஞ்சிடலாம். ஸோ அதில் நடிச்சிட்டு இருக்க பாக்யாவோட ரெண்டாவது மருமகளா அமிர்தாவா வந்து நடிச்சிருக்கு. அஷிதாவும் வந்து கமிட் ஆயிருக்கிறதா சில தகவல்கள்லாம் வந்திருக்கு. ஸோ பாக்யலட்சுமி சீரியலில் அவங்க வந்துட்டு ரொம்பவே சைலண்ட் டைப்பாக தான் இருக்கும். ஆவுன்னு சொன்னால் அப்படியே அழுகையை கொடுத்துருவாங்க. ஆனால் பிக் பாஸ் ஹவுஸ்க்குள்ளே வந்து எப்படி சமாளிக்க போகிறாங்க அப்படின்றது வந்து தெரியல. ஸோ இப்போ வரைக்கும் வந்துட்டு செலக்ட் ஆகிருக்கிற contestant list வந்துட்டு நம்ம ஆல்மோஸ்ட் வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்தடுத்து யார் வராங்க அப்படின்ற லிஸ்ட்டு வந்துட்டு அடுத்த அப்டேட்டில் வந்துட்டு நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னம்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த அப்டேட்டில் வந்துட்டு உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.